இடண்டே அடையப்பா வீடு அடையப்பா உங்க கிட்டே போக மாட்டேன் யார் மணி நான் தான் ஓ நீ தான் அந்த நீலம்பரியா ஆமாண்டி இப்ப நீ வீட்டுக்கு வந்த? உங்களுக்கு என்ன வேணும்? ஆன்ட்டி உங்க கணபதி நான் கேள்விப்பட்டே யாருக்கு என்ன பிரச்சனை அப்படினால உங்க வந்து சொன்னா நீங்க உடனே அத சால்வ் பண்ணி கொடுத்துவீங்கன்னு சொன்னாங்க நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னாங்க ஆன்ட்டி அதனால தான் உங்ககிட்டே வந்தேன் சரிம்மா உடனே நான் அதை என்ன எதனு சேர்த்து உடனே அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்த்து வெச்சிருவேமா லூசு என்ன சொன்னாலும் நம்புது சரிம்மா நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த? உனக்கு என்ன வேணும் சொல்லுமா அதுவா ஆன்ட்டி நான் நேத்து கடைக்கு போயிருந்தேன் ஆன்ட்டி எனக்கு அப்போ ஒரு saree பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த saree வாங்கலாம்னுட்டு நான் போனே அதுக்குள்ளவங்க பைய எடுத்துட்டாங்க ஆன்ட்டி சரி அதை கேட்டு பார்த்தே அவங்க தர மாட்டேங்கறாங்க நீங்கதே உங்க பையன்கிட்ட சொல்லி எப்படியாச்சும் இந்த வாங்கி தரணும் ஆன்ட்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச saree ஆன்ட்டி அது இவ்வளோ தானம்மா நாளைக்கு உங்க வீட்டுக்கு நான் அந்த சாரீ எடுத்துட்டு வரேம்மா ஆண்டி இந்தாங்க ஆண்டி சாரிக்கு பணம் எப்பாட படம் கிடைச்சிருச்சு இப்போதான் கடன் கேட்டு வந்தேன் நல்ல வேலை பைசா கிடைச்சிருச்சு இதை வச்சு இன்னைக்கு காய்கறி எல்லாம் நான் வாங்கிடுவேன் என்ன ஆண்டி நாளைக்கு கொண்டு வந்துடுவீங்களா கண்டிப்பா நாளைக்கு சாரியை கொண்டு வந்துடுதேம்மா சரி ஆண்டி நான் போயிட்டு வரேன் ஒரு சாரிக்கு இவ்வளோ பணம் தெரியுமா அந்த பிள்ளை கூட ரெண்டு சாரி எடுத்துகிட்டு வந்தோம்னா எவ்வளோ பணம் கிடச்சிருக்கோம் இவனுக்கு கூறே கிடையாது அட்டேங்கப்பா எங்க அம்மாவுக்கு இவ்வளோ பணமா யார் கொடுத்தாலும் தெரியலையே ஏமா உனக்கு யார் மட்டும் பணம் கொடுத்தது வாடகை தங்க புள்ள ஒன்னால இன்னைக்கு எனக்கு இவ்வளவு பணம் கிடைச்சிச்சு அந்த நீலாம்பரி இருக்காளாடா அவ அந்த சாரியை கேட்டு வந்திருக்காளா கேட்டு வந்து எனக்கு இவ்வளோ பணமெல்லாம் கொடுத்து நாளைக்கு அந்த சாரி அவர்கிட்ட வந்து தர சொல்லியிருக்காடா அப்படியே நீலாம்பரி எங்கள் அம்மாவுக்கு பணத்தை சே காமிச்சு எங்கள் அம்மாட்ட வந்து அந்த சாரியை வாங்குதுனா நீ போய் அந்த சாரி எடுத்துட்டு வாடா அந்த சாரி அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன் ஏமா என்னமா சொல்லிட்டு இருக்க எனக்கு அந்த சாரி வேணுமா உனக்கு அந்த சாரி வேணுமா நீ என்ன பொம்பளை பிள்ளையால அந்த சேலையை கட்டதுக்கு ஒழுங்கு மரியாதை போய் எடுத்துட்டு வா சரிய தரம் சொல்லிதான் புட்டு பணம் நான் வாங்கியிருக்கேன் இல்லைன்னு வச்சுக்கோ ஏன் தூக்கி போட்டு நாலு மணி வீச்சிருவேன் இப்ப என்ன செஞ்சாலும் செய்வா இரு இரு அந்த சேலையை எடுத்துட்டு வரேன் இந்தா இதுதான் அந்த சேலை என் தங்க பிள்ளை கொடுத்துட்டான் அட போமா தங்க பிள்ளை என்ன இவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அம்மா நான் ஒரு சேரீ சொன்னேன்லம்மா அந்த சேரீ அந்த ஆண்ட்டி தரேன்னு சொல்லிட்டாங்கம்மா தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது என் தங்க பிள்ளை என்ன நினச்சாலும் அவளுக்கு கிடச்சிரும் அந்த அடையப்பா பார்த்தியா எனக்கு தரேன்னு சொல்லிவிட்டு இப்போ இவளுக்கு கொடுத்துருக்கான் சேலையை என்ன இப்படி ஏமாத்திட்டானே நம்ப வச்சு சரிம்மா அந்த ஆன்ட்டி சேரீ கொண்டு வருவாங்க நான் போய் ஃப்ரெஷ்ஷாகிட்டு வரேன் அம்மாடி உனக்கு நான் வேறு சேலை வாங்கி தரேன் சரி ஆன்டி மறுபடி சௌந்தர்யா நீ வருத்தப்படாதம்மா சரிம்மா நான் வருத்தப்படலை இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட ரெண்டு பீரோல் இருந்துச்சும்மா அதனால் நம்ம நிறைய ட்ரெஸ்ஸை அடக்கி வைக்க முடிஞ்சிச்சு ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு பீரோல் தான்மா அதனால நிறைய ட்ரெஸ்ஸெல்லாம் வைக்க முடியாது அதனால் அந்த சேலத்தில் நீ ஆசைப்படாத சரியாம்மா சரிம்மா நான் ஆசைப்படலைம்மா அடடடடா என் பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்காங்க சேரீயில் வாங்க ஆண்ட்டி வாங்க எனக்கு சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டீங்க போல் ஆமாம்மா சேரீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அக்கா வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா வாங்க ஆண்டி உட்காருங்க டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் இந்த வீட்லேயே மரியாதை தெரிஞ்ச பொண்ணு இந்த பொண்ணாக தான் இருக்கும் போல டீ சாப்பிடுங்க அக்கா டீ ரொம்ப நல்லா இருக்குமா இங்கே வாம்மா சௌந்தரியா இந்த இந்த சாரி உனக்கு தான் ஆண்டி என்ன சொல்றீங்க எனக்கா வேண்டாம் ஆண்டி அப்பாடா நல்ல வேலை எங்க அம்மா சாரியை சவுந்தரியா தான் கொடுத்தாங்க ஆண்டி நீங்க என்னை ஏமாத்திட்டீங்க இதை பாருமா உங்க வீட்டுக்கு நான் சேலையை கொண்டு வரேன்னு தான் சொன்னேன் உங்ககிட்ட தருவேன் நான் சொல்லவே இல்லை பாருகமா என்னை ஏமாத்திட்டாங்க ஐயோ என் தங்கோ நீ கவலைப்படாதம்மா அடேப்பா பா சௌந்தர்யா கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வா ஏ ஜாலி வா சௌந்தர்யா நம்ம போலாம் நீலாம்பரி நான் போயிட்டு வரேன் பாய் நீலாம்பரி கவலைப்படாதடா தங்கோ அழுகாதம்மா நீ அழுதா என் மனசு தாங்காதம்மா அந்த சாரி எனக்கு வேணுமா எப்படியாவது எனக்கு வாங்கி தாமா நான் என்னம்மா செய்ய முடியும் எல்லாமே கை மீறி போச்சு அந்த சாரியை நான் எப்படியாவது நான் எடுத்துகிட்டு வரேன் பார்த்துக்கிட்டே இருமான் நீங்கள் இதுக்கப்புறம் நடக்க போகிற எபிசோட்ஸை நீங்கள்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க